பிஜேபி வந்துடக்கூடாதுன்னு விடுதலை சிறுத்தைகள் நினைக்குது, திருமாவளவன் நினைக்கிறாரு.
போடல.
அதுக்காக வந்து ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி போனோம், ஏன்னா நம்ம வந்து நம்ம இந்த இந்த எதிர்கூட்டணியை வந்து இந்த கூட்டணியை உடைச்சிடக்கூடாது அப்படின்னு திருமாவளவனுக்கு இருக்கக்கூடிய அக்கறை ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கும் ஏன் இல்லை?
இப்ப ரெண்டுத்துல ஒண்ணு பொது தொகுதி கொடுங்கன்னா கொடுப்பாங்க. அது பொது தொகுதி பொது தொகுதி கொடுக்கவே கூடாது என்பதற்காக அல்ல, மக்கள் மனநிலையும் வந்து பொது தொகுதியில் நாங்கள் போட்டியிடுவதை விரும்புகிறார்கள், வரவேற்கிறார்கள்.
ம்
இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா வெறும் விசிகா கட்சிக்காரங்க மட்டும் இந்த மன வருத்தம் கிடையாது. இந்த தொகுதி விசிகாவுக்கு ரெண்டு தொகுதி பத்தாதுன்னு பொதுமக்கள் பேசுறாங்க.
இத்தனை இல்லை, ரெண்டரை லட்சம் பேருக்கு மாநாடு வந்து கூட்டினீங்களா?
ரெண்டரை லட்சம் இல்ல, பதினஞ்சு லட்சம் பேர்.
ஆ பதினஞ்சு லட்சம், பதினைந்து பதினஞ்சு லட்சம்.
ஆமா, அதாவது நேரடியாக கலந்துக்கிட்டவங்க, வீட்டுல இருந்து பார்த்த கணக்கு, வெளிநாடுகள்ல இருந்து சோசியல் மீடியாவில் பண்ற பார்த்த கணக்கு, பங்கேற்ற கணக்கு தான் அதெல்லாம்.
ம்
அதெல்லாம் என்ன கோடி கணக்குல போகும்.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக குற்றச்சாட்டுகளை வலுவாக சுமத்தி மிகப்பெரிய எதிர்க்கட்சியாக இங்கே தெரியுது தமிழ்நாடு பிஜேபி தான். அண்ணாமலை அவர்கள் தலைமையில தமிழ்நாடு பிஜேபி மிகப்பெரிய அளவு வளர்ந்துருக்கு. இந்த தடவை அவங்க ஓ இருபது சதவீதத்திற்கு மேல வாக்கு வாங்க போறாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் தொடர்ந்து வருது.
காமெடியா தான் சார் இருக்கு இதெல்லாம். அதிகாரிகள் தானே சார் வந்து நீங்க ஒன்ஸ் தேர்தல் அறிவிச்ச பிறகு உங்களுக்கு அதிகாரிகள் வந்துடுறாங்க. அப்ப சொல்றேன், இப்ப அதிகாரிகள்லாம் இவங்க கைப்பாவையா இருக்கிறாங்க.
ம் அப்ப காங்கிரஸ் கைப்பாவே இருந்திருக்கணும்ல.
இல்ல, அது ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து பெரிய அளவுல இந்த தில்லுமுல்லாம் நடக்கல சார்.
வணக்கம், இது செய்தி மலரின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ரஜினிகாந்த் அவர்களை சந்திக்க வருகிறோம். வணக்கம் சார். இந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்து உங்களோட கூட்டணி மிகப்பெரிய ஒரு வலுவாக இருக்கு. ஏன்னா இன்னும் மிச்ச பக்கம் கூட்டணி இன்னும் முழுசாக முடியல இல்லையா? ஒரு அதிமுகவும் சரி பிஜேபியும் சரி கூட்டணி முழுமையான நிறைய முடியல. ஆனா நீங்க பிரச்சாரத்துக்கு கிளம்புற அளவுக்கு நீங்க தயாரா இருக்கீங்க இந்த கூட்டணி. ஆனாலும் விடுதலை சிறுத்தைகளுடைய இத்தனை ஆண்டு கால பயணத்துல திருப்பி மீண்டும் அந்த ரெண்டுன்ற ஒரு ஒரு குறுகிய நம்பருக்குள்ளேயே நிக்குது இல்லையா? இந்த ரெண்டை வந்து பெறறதுக்கு இவ்வளவு பெரிய கஷ்டங்கள், இவ்வளவு பெரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாம் முடிஞ்சு திருப்பி ரெண்டு, போன தடவையும் ரெண்டு, அதுக்குள்ள ரெண்டு, இந்த ரெண்டா தாண்டல.
ரெண்டு
இதுக்கு வந்து இவ்வளவு இழுபறி. நீங்க நம்ம பத்து கேட்ட மாதிரியும் அவங்க ஒன்று வேணாம்னு சொன்ன மாதிரியும் எல்லாம் பேசி கடைசியில வந்து நீங்க மூணு கேட்டீங்கன்னு சொன்னாங்க, பொது தொகுதி ஒன்று சேர்ந்து கேட்டீங்கன்னு கடைசியில் நம்பர் ரெண்டுலயே வந்து நிக்குது. அதே திருமாவளவன் சாரும் அதே ரவிக்குமாரும் இது நிக்குது வந்து. ஏன் இது இன்னும் போகல?
அதாவது நான் திருப்பி இப்போ பல செய்தி சேனல்ல நான் என் கருத்தை சொல்லிட்டு வர்றேன். நாங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அடுத்து பெரிய கட்சி தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நாங்கள் தான்.
காங்கிரஸ் இருக்காங்க, சிபிஐ இருக்கு, சிபிஎம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் பேஸ் என்பதை விடவும் அவங்க வந்து ஒரு தேசிய தேசிய கட்சிகள், தேசிய கட்சிங்கிற அந்த ஒரு முகம் இருக்கு இல்லையா, அது அவங்களுக்கு சில எண்ணிக்கைகளை பெற்றுத்தரும், அதில் சில முக்கியத்துவம்லாம் கொடுப்பாங்க.
தேசிய கட்சி.
பட் வந்து நீங்கள் எண்ணி பலத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க விடுதலை சிறுத்தைகள் தான் வந்து விசி திமுகவுக்கு அடுத்த பெரிய கட்சி. அதனால வந்து நாங்கள் குறைந்தபட்சம் திமுக கூட்டணியில் ஐந்து தொகுதிகளை வந்து எங்களுக்கு ஒதுக்கணும், அதுதான் நியாயமாக இருக்கும். குறைந்தபட்சம் நான் சொல்கிறேன், அதிகபட்சம் ஏழு வரையும் நாங்கள் வந்து போட்டி போடுறதுக்கான,
இல்ல, நீங்க உங்களுக்கு சட்டமன்ற தேர்தலே உங்களுக்கு அவ்வளவு கொடுக்கலையே, அது எப்படி நீங்க பாராளுமன்ற தேர்தல் ஏழு எதிர்பார்ப்பீங்க?
அதான் எங்கள் நியாயத்தை சொல்கிறோம் உங்களுக்கு.
ம்
நாங்கள் வந்து ஏழு வரையும் கூட எங்களுக்கு அந்த தகுதி இருக்குது, எங்களுக்கு அந்த பலம் இருக்குது. ஆனால் வந்து நாங்கள் ஐந்தாவது கொடுத்துருக்கணும். இருந்த போதிலும் திமுக கூட்டணியில் இந்தியா கூட்டணி உருவாக்கியவர்கள் நாங்கள். குறிப்பாக வந்து நிதிஷ்குமார் பேசுவதற்கு முன்பு, காங்கிரஸ் பேசுவதற்கு முன்பு ஜனநாயக சக்திகளை ஐக்கியப்படுத்துவோம், சனாதன சக்திகளை தனிமைப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி முதன் முதல்ல இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே முழக்கத்தை முன்வைத்து பிஜேபிக்கு எதிரான கட்சிகளை எல்லாம் ஒருங்கு திரட்டியவர், ஒன்று திரட்டியவர், அதற்கான முயற்சியை முதலில் எடுத்தவர் எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் தான். அப்படி இருக்கும்போது எங்களால் இந்த கூட்டணி உருவாக்கப்பட்டிருக்கிறது. அகில இந்திய அளவு அடிப்படையில் வந்து இது வந்து வலுவாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வந்து எங்களுக்கு கொடுக்க மறுக்கிறார்கள் என்பதற்காகவே இதை நாங்கள் உடச்சிக்கிட்டு போனோம்னு சொன்னால் எங்களுடைய நோக்கமே என்னன்னு கேட்டீங்கன்னா, அது சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் எங்களுடைய நோக்கமே என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பதுதான்.
இல்ல உங்க நோக்கம் இல்ல. ம்
அப்படி அப்புறப்படுத்தாட்டி இந்த நாடை சர்வாதிகாரத்திற்கு இட்டு செல்லும். இப்பயே தொடங்கிட்டாங்க, சர்வாதிகாரம் தான் நடந்துகிட்டு இருக்கு மறைமுகமாக. நேரடி சர்வாதிகாரத்துக்கு வந்து அது கொண்டு போயிடுவாங்க இந்த நாட்டை. கான்ஸ்டிடியூஷன் அரசியலமைப்பு சட்டம் வந்து தூக்கி எறியப்பட்டு அவர்கள் விரும்புகிற சனாதன சட்டம், மனுஸ்மிருதி சட்டம் வந்துடும். அதனால நாட்டுக்கு இருக்கிற பேராபத்திலிருந்து நாட்டை பாதுகாப்பதற்கு நாம் வந்து அவர்களுக்கு எதிரான சக்திகளை ஒன்று திரட்டி இந்த தேர்தல் நாம் வெல்ல வேண்டும், அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் தான் பிஜேபியை. அப்படி இருக்கும் பொழுது எங்களுக்கு மன வருத்தம் தான், நான் வெளிப்படையாக சொல்றேன், மாற்று கருத்துல எங்களுக்கு மன நிறைவு கிடையாது, திருப்தி கிடையாது. இருந்த போதிலும் நாங்கள் வந்து இதை கோச்சிக்கிட்டு ஒரு சீட்டுக்காக நாங்கள் வெளில போறோம் அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து நிச்சயமா இங்க இருக்கிற இந்தியா கூட்டணி, தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியில மிகப்பெரிய பிளவு ஏற்படும். அப்படி பிளவு ஏற்படுவது நாங்கள் வந்து விரும்பல. ஒண்ணு, எதுக்காகனா நாட்டுக்காக. எங்களுடைய கட்சி நலன் முக்கியம்னு கருதுனோம்னா அதை நாங்கள் முடிவு எடுத்துப்போம்.
இல்ல நீங்க சொல்றீங்க, நீங்க சொல்றது சரிதான்.
இது என்ன ம்
ஆனா அதுல ஒரு என்ன பெரிய விஷயம்னா, நீங்க சொல்ற ரெண்டு பாயிண்ட் இருக்கு. ஒன்று, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அடுத்த மிகப்பெரிய கட்சி ரெண்டாவதா கட்சி விடுதலை சிறுத்தைகள் சொல்றீங்க.
அது உண்மைதானே?
இல்ல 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 நான் நீங்க சொல்றதையும் சொல்றேன், நானும் சொல்றேன். அப்ப இரண்டாவது பெரிய தேசிய கட்சிகளை தவிர அப்படின்னு பார்த்தா உண்மைதான்.
ஆ நான் சொல்றேன். ம் ஆமா,
இன்னொன்னு, அந்த இந்தியா கூட்டணியை ஒன்றிணைப்பதற்கு திருமாவளவன் அவர்கள் மிகப்பெரிய பாடுபட்டார்ன்றது நமக்கும் தெரியும். அதை ஒன்றிணைப்பதற்கு நான் பல்வேறு முயற்சிகள் எடுத்தார், இல்லைன்னு சொல்லல.
ரைட்.
இந்த இரண்டு ஒரு பெரிய விஷயங்களை வைத்தே உங்களுக்கு இன்னும் அவங்க இன்னும் அங்கீகாரம் கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு மன, நீங்க சொல்றீங்க மன வருத்தம் சொல்றீங்க, ஆனா அது தவறுன்ற உணர்றீங்களா?
இல்ல இல்ல அப்ப அது அப்ப அதனால தான் நாங்க வந்து உடனடியா போய் கையெழுத்து போடல.
பிஜேபி வந்துடக்கூடாதுன்னு விடுதலை சிறுத்தைகள் நினைக்குது, திருமாவளவன் நினைக்கிறாரு. அதுக்காக வந்து ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி போனோம், ஏன்னா நம்ம வந்து நம்ம இந்த இந்த எதிர்கூட்டணியை வந்து இந்த கூட்டணியை உடைச்சிடக்கூடாது அப்படின்னு திருமாவளவனுக்கு இருக்கக்கூடிய அக்கறை ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கும் ஏன் இல்லை?
இல்ல, அதாவது இப்ப எங்களுக்கு இந்த பார்வை இருக்கு, அவங்களுக்கு வேற பார்வை இருக்கு. அவங்கள பொறுத்தவரைக்கும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நாங்க புரிஞ்சுக்கிறது என்னன்னா, ஒன்றிய ஆட்சி அதிகாரத்துல அவங்க உரிய வகையில பங்களிப்பு செலுத்தணும்னு நினைக்கிறாங்க, அல்லது பாராளுமன்றத்துல அவங்க பெரிய பலம் வாய்ந்த கட்சியா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அதனால ஒரு இருபது சீட்டை அவங்க ரிசர்வ் பண்ணிக்கிட்டு பாக்கி இருபது சீட்டை தான், பாக்கி பத்தொன்பது சீட்டை தான் அவங்க வந்து ஷேர் பண்றாங்க. அப்படி ஷேர் பண்ணும் பொழுது போன தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் என்ன வந்து ஷேரிங்கோ அந்த ஷேரிங் தான் அப்படிங்கிறது முடிவு பண்ணியிருக்காங்க. போன தேர்தலும் காங்கிரஸுக்கு பத்து, இந்த தேர்தலும் காங்கிரஸ் பத்து, போன தேர்தலும் சிபிஐக்கு ரெண்டு, சிபிஎம்க்கு ரெண்டு, இப்பவும் சிபிஐக்கு ரெண்டு, சிபிஎம்க்கு ரெண்டு. போன தேர்தலையும் வந்து விசிகாவுக்கு ரெண்டு, இந்த தேர்தலும் ரெண்டு. இன்னும் சொல்ல போனா விசிகாவுக்கு
திருப்பி அடுத்த தேர்தலையும் இதே மாதிரி ரெண்டு ரெண்டா வாங்கிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க.
நான் சொல்லிடுறேன், இதே அதே சமயத்துல விசிகாவை பொறுத்தவரைக்கும் போன தேர்தலில் எங்களுடைய சொந்த சின்னம்னு பார்த்தா ஒன்று தான், பானை சின்னம்.
ஆமா, உதயசூரியன்.
இன்னொரு சின்னம் வந்து திமுக சின்னத்துல நின்னோம், உதய சின்னம் இல்லை. இப்போ இந்த முறை என்னன்னா ரெண்டு எங்க சொந்த சின்னத்துல போட்டிடுறோம், தனி சின்னத்துல போட்டிடுறோம், பானை சின்னத்துல போட்டு. அப்ப எங்களுக்கு இதை பொறுத்தளவுக்கு கம்பேரிட்டிவ்ல சொல்றேன், எல்லா விஷயமும் சரிதான், கம்பேரிட்டிவ்ல நாங்க எங்க வந்து ரெண்டு சின்னம் எங்க சின்னத்துல போட்டிடுறோம். அப்ப இது ரெண்டுத்துலயும்
அந்த பொது தொகுதின்ற பிரச்சனை என்ன? ஏன் பொது தொகுதி உங்களுக்கு தரமாட்டேங்கிறாங்க?
இல்லை, அப்படி கிடையாது. பொது தொகுதி த கூடுதலா சீட்டு கொடுத்தா பொது தொகுதி கொடுத்துருப்பாங்க. இப்போ ஏன் பொது தொகுதி தரலையா? நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எஸ் எஸ் பாலாஜி திருப்பூர் பொது தொகுதியிலையும், நம்ம ஷானவாசு நாகை பொது தொகுதியில ஜெயிச்சிருக்காங்க.
அது உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் நின்னாரு.
தரக்கூடாது தர முடியாது என்பது அல்ல பிரச்சனை, அவங்களுடைய எண்ணிக்கை தான் அவங்க அவங்க தீர்மானிச்சிருக்காங்க. ரெண்டுல நீங்க ஒண்ணு பொது தொகுதி கொடுத்தா கொடுத்துருப்பாங்க. பொது தொகுதியே தரமாட்டேன் என்பது அவங்களுடைய நோக்கம் இல்லை. அவங்க என்ன, நாங்களே தான் வந்து த தனி தொகுதி ரெண்டு தான் கொடுத்தா தனி தொகுதியாக கொடுக்கட்டும் அப்படின்னு தான் நாங்கள் முடிவு பண்ணோம். அதை நாங்கள் கேட்டு பெற்றோம். காரணம் என்னன்னா, சில ரோல் வந்து பண்ண வேண்டியிருக்கு. எங்களுக்கு சில அஜெண்டா இருக்கு இல்லையா, பார்லிமெண்ட்ல நாங்கள் பர்ஃபார்ம் பண்றதுக்கு சில அஜெண்டா இருக்கு இல்லையா, அதுக்கு ரெண்டுமே தனி தொகுதி தேவைங்கிறத நாங்கள் ஃபீல் பண்ணி வாங்கியிருக்கிறோம். இப்போ ரெண்டுத்துல ஒன்று பொது தொகுதி கொடுங்கன்னா கொடுப்பாங்க. அது பொது தொகுதி பொது தொகுதி கொடுக்கவே கூடாது என்பதற்காக அல்ல, மக்கள் மனநிலையும் வந்து பொது தொகுதியில் நாங்கள் போட்டியிடுவதை விரும்புகிறார்கள், வரவேற்கிறார்கள்.
ம்,
இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா வெறும் விசிகா கட்சிக்காரங்க மட்டும் இந்த மன வருத்தம் கிடையாது. இந்த தொகுதி விசிகாவுக்கு ரெண்டு தொகுதி பத்தாதுன்னு பொதுமக்கள் பேசுறாங்க. நீங்களே கேட்டிருப்பீங்க. ஏன்னா நீங்க கடைக்கு போவீங்க, வந்து டீ கடைக்கு போவீங்க, ஹோட்டலுக்கு சாப்பிடுவீங்க, அரசு அதிகாரிகளை சந்திச்சிருப்பீங்க. எல்லாரும் பொதுவா வந்து இப்போ பொதுமக்கள் சாதி கடந்து, மதம் கடந்து, மொழி கடந்து பொதுமக்கள் அத்தனை பேரும் விசிகாவுக்கு வந்து குறைவான தொகுதி தான், இன்னும் கொடுத்துருக்கலாம், பொது தொகுதியும் கொடுக்கலாம் அப்படின்னு பேசுறாங்கன்னா அந்த அக்செப்டன்ஸ் மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கு. அந்த அக்செப்டன்ஸை வந்து எங்கள் தலைவர் வந்து உருவாக்கி இருக்கிறார். அது நிச்சயமாக இந்த தேர்தலில் எங்களுக்கு அது வந்து மனநிறைவு இல்லாட்டியும் கூட அடுத்த
இல்ல சென்ற தேர்தலில் இதே மாதிரி பிரச்சனை வந்தப்போ இதே மாதிரி தான் சொன்னீங்க, அடுத்த தேர்தலில் வரும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
இல்ல
திருப்பி திருப்பி அடுத்த தேர்தலையும் இதே மாதிரி பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
இல்ல நீங்க அதை ஒன்று புரிஞ்சுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல எல்லாம் ஒன்று தான் கொடுத்தாங்க. ஒன்று தாண்டியெல்லாம் தரலை. அது ஒரு பெரிய ஒரு சிக்கலான பிறகுதான் ரெண்டானுச்சு.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டுங்கிறது மாற்றுக்கிறதுல, அதுலயும் ஒண்ணு தனி சின்னம், ஒண்ணு வந்து உதயசூரியன். இப்போ வந்து ரெண்டும் தனி சின்னம்.
இப்ப வளர்ச்சி வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து உதயசூரியன்ல இருந்து தனி சின்னம் வந்துதான் வளர்ச்சி.
இப்போ எங்களை பொறுத்தளவுக்கு எங்கள் தலைவர் ஒரு கம்பேரிட்டிவ்ல அது ஒரு டெவலப்மெண்ட் தான். அதாவது எங்க தலைவர் அடிக்கடி சொல்லுவாருங்க, நாங்கள் வந்து அங்குலம் அங்குலமாக வளர்ந்தாலும் அழுத்தம் திருத்தமாக வளர்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவார். அதனால வந்து கூடிய விரைவில் விசிகா இன்னைக்கே தனியே தவிர்க்க முடியாத சக்தியா தான் விசிகா வந்து உருவாயிருக்கு.
இல்ல இத்தனை இல்ல ரெண்டரை லட்சம் பேருக்கிட்ட மாநாடு வந்து கூட்டினீங்களா?
ரெண்டரை லட்சம் இல்ல, பதினஞ்சு லட்சம் பேர்.
ஆ பதினஞ்சு லட்சம் பதினஞ்சு பதினஞ்சு லட்சம்.
ஆமா, அதாவது நேரடியாக கலந்துக்கிட்டவங்க, வீட்டுல இருந்து பார்த்த கணக்கு, வெளிநாடுகள்ல இருந்து சோசியல் மீடியாவில் பண்ற பார்த்த கணக்கு, பங்கேற்ற கணக்கு தான் அதெல்லாம்.
ம்.
அதெல்லாம் என்ன கோடி கணக்குல போகும் அது.
இதுதான் கேள்வி. ஒரு பதினஞ்சு லட்சம் பேரை மாநாட்டுக்கு கூப்பிட்டு நீங்க சொல்ற மாதிரி மிச்சம் எல்லாம் சேர்த்து ஒரு பதினெட்டு லட்சம் இருபது லட்சம் வந்த கட்சிக்கே இரண்டு நிலைமை இன்னும் தாண்டலை அப்படின்னா அந்த தொண்டர்கள் சோர்வடைய மாட்டாங்களா?
இல்ல இல்ல எல்லா தொண்டர்களுக்கும் அந்த அதிருப்தி இருக்குங்க.
ம். ஏன்னா அதிருப்தி இல்லாம இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
நாங்க நான்
நம்ம தலைவர்கள் நீங்க வந்து பூசி மொ- மொழுகலாம்.
நான் துணை பொதுச் செயலாளர், எனக்கு அதிருப்தி இருக்குதான், அதான் வெளிப்படையா சொல்றேனே.
ம். ம்.
ஆனா என்ன, ஆனாலும் ஷிட் ஷேரிங் நம்ம ஃபைட் பண்றோம் வந்து ரைட் இப்படி நட வந்து ரெண்டு தான் அப்படிங்கிறது முடிவானது. முடிவான பிறகு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், அந்த அந்த அதிருப்தியெல்லாம் பின்னுக்கு தள்ளியாச்சு. இனி வந்து எங்களுக்கு வந்து இந்தியா கூட்டணியை வெற்றி பெற செய்வது தான், திமுக தலைமையிலான கூட்டணியை வெற்றி பெற செய்வது, அதுலேயும் தெளிவாக இருக்கிறோம். அதில் அதிருப்தி இருக்கிறதுனால நாங்கள் கூட்டணிக்குள்ள மனக்கசப்போட பயணிக்கல, அது அதோட முடிஞ்சிருச்சு. இப்போ எங்கள் வெற்றி, எங்கள் வெற்றி மீன்ஸ் இந்தியா கூட்டணி வெற்றி. திமுக தலைமையிலான நாற்பது புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெறுவதற்கு சிறுத்தைகள் களமாடி கொண்டிருக்கிறார்கள்.
திமுக கூட்டணியில வந்து நீங்க நாற்பது தொகுதி வெற்றிகரமாக செயல்படுவதற்கு இங்க கருத்து கணிப்புகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. பொதுவாக திமுக கூட்டணி வலுவாக இருக்கு, அதோட முப்பத்தி ஆறு சீட்டுக்கு மேல ஜெயிக்கும்ன்ற மாதிரிலாம் வந்துட்டு இருக்கு. அகில இந்திய அளவுல பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற அளவுக்கு இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு வலுவா ஒண்ணும் இல்லை. இங்க தமிழகத்துல திமுக கூட்டணி ஜெயிக்கிற அளவுக்கு அந்த முப்பத்தொன்பது சீட்டும் அந்த மொத்தமா எடுக்கிற அளவுக்கு அங்க ஒண்ணும் பெருசா ஒண்ணும் பலமா இல்லாம இருக்காங்களே.
இல்லைங்க, இந்தியா கூட்டணி பலமாக தான் இருக்கு. மக்கள் எல்லாருமே பிஜேபி அப்புறப்படுத்தணும், மோடி ஆட்சி அப்புறப்படுத்தணும் எல்லாரும்.
மோடி தமிழ்நாட்டிலே இருக்காரு. மோடி தமிழ் இன்னைக்கு கூட தமிழ்நாட்டுல தான் இருக்காரு.
அதுதான் நான் இந்தியா முழுக்க மக்கள் வந்து பிஜேபிக்கும் மோடிக்கும் எதிரான மனநிலை தான் இருக்கு.
இந்தியா முழுக்க நீங்க எப்படி சொல்லுவீங்க? இந்தியா இந்தியா முழுக்க அவங்களுக்கு ராமர் கோவில் இஷ்யூ, சிஏஏ சட்டம், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வாக்கு வங்கி, இந்துக்களோட வாக்கு வங்கி அதிகரிச்சிருக்குன்றாங்க.
நான் சொல்றேன். இல்ல இல்ல ராமர் கோயில் கட்டினதுனால விவசாயிகள் போராட்டம் நிறுத்திட்டாங்களா எங்களுக்கு போதும்ட்டு? வாழ்வாதாரம் தாங்க. என்ன இவங்க சொன்னாங்க, என்ன நடந்திருக்கு? மோடி கேரண்டி மோடி கேரண்டின்னு இப்ப சொல்றாரு. என்னமோ வீடு கட்டி கொடுக்க போறாராம், எத்தனாயிரம் வீடோ எத்தனை லட்சம் வீடோ ஒன்று சொல்றாங்க. டிவியை திறந்தாவே மோடி கேரண்டின்னு இருக்கு. மோடி கேரண்டி கொடுத்து பத்து வருஷம் ஆச்சு, அந்த கேரண்டி எல்லாம் என்னாச்சு? ரெண்டு கோடி பேருக்கு வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுத்துருந்தா அன்னைக்கு இருபது கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்குமே, எங்க என்னாச்சு? ஒரு நூறு நாள்ல கருப்பு பணத்தை வந்து மீட்டுட்டு வந்து இந்திய குடிமக்கள் அனைவருக்கும் பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் வந்து அவங்கவுங்க கணக்குல போடுவேன் வங்கி கணக்குன்னு சொன்னாங்களா, அது என்னாச்சு? ஒரு கேரண்டிங்க நான் சொல்லிடுறேன்.
இல்ல பல்வேறு தொழில் கடன்லாம் கொடுத்துருக்காங்க, வங்கி மூலமா கொடுத்துருக்காங்க. அந்த முத்ரா திட்டங்கள் இதெல்லாமே இவங்க கொடுத்தது வெளியிலே வரல, இன்னும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாங்க.
அது அதான் அதான் சார், இல்லை இல்லை அதெல்லாம் ஐந்தாண்டு திட்டங்கள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஆனா எல்லா அரசும் கொடுத்தாகணும். அதுக்கு அது வந்து நிறுத்த முடியாது. அதுவும் அது கூட இல்லை. இவங்க இன்னும் சொல்ல போனா ஐந்தாண்டு திட்டங்கள்ல பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கணும். இவர் எத்தனை பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கி இருக்காரு? ஒண்ணு கூட உருவாக்கல. பொதுத்துறை நிறுவனங்கள் அத்தனையும் ஐம்பத்தி நாலு பொதுத்துறை நிறுவனங்களை வித்திருக்கிறார். எல்ஐசில இருந்து, ரயில்வேல இருந்து, தபால் துறையிலிருந்து, விமானத்துறையிலிருந்து, கப்ப க துறைமுகத்திலிருந்து க வந்து அனைத்தையும் வித்திருக்கிறாரு.
இல்ல எல்ஐசி எல்லாம் இல்ல எல்ஐசி எல்லாம் விற்கப்படல.
அதனால நான் சொல்லிடுறேன், நான் என்ன சொல்றேன்னா எல்ஐ அதான் பங்கு பங்கு அதை தான் சொல்றேன்.
நீங்க ஒரு குற்றச்சாட்டு சொல்றீங்க. எல்ஐசி போன்ற பொது பங்கு தானே அது.
அப்ப அதை இல்ல இல்ல முழுமையாவும் வித்திருக்கிறாங்கல்ல.
உங்களுக்கு எல்ஐசி எல்லாம் முழுமையா போய் அரசு உடைமை இல்லாம செய்ய முடியாது.
இப்ப நான் சொன்ன விஷயங்கள்லாம் முழுமையா வித்திருக்காங்கல்ல. இப்ப வந்து நீங்க இந்தியா முழுக்க அவங்க எதை நம்பி சார் நீங்க சொல்றீங்கல்ல இந்தியா கூட்டணி வலுவா வலுவா தான் சார் இருக்கு. அவங்க நானூறுல ஜெயிப்போம், முன்னூத்தி எழுபதுல ஜெயிப்போம். அது நம்பர் கூட பாருங்க, முன்னூத்தி எழுபது. அப்ப என்னன்னா த்ரீ செவன்ட்டி ரத்து பண்ணாங்க இல்லையா, அதை வந்து கம்பேர் பண்றாங்க.
த்ரீ செவன் ஆர்டிகல் three seventy. ஆமா,
அப்ப அவங்களுக்கு எதை நம்புறாங்க? மதத்தின் அடிப்படையில மக்களை வந்து பிளவுபடுத்தி அதுல ஓட்டை வந்து பெறுவது, ஆஹ் வெறுப்பு அரசியலை நம்புவது, ராமர் கோயிலை கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்கள் ஓட்டை வந்து பிடிப்பது. இப்ப வளர்ச்சி இல்ல இல்ல வள அப்ப அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்காங்க தானே.
எப்படி இருந்தாலும் சிறுபான்மை ரோட்டு இல்லைன்னு ஆயிப்போச்சு. அப்ப இந்துக்கள் ஓட்டவர்கள் தான் நினைப்பாங்கல்ல.
இப்ப இந்துக்கள் தான் எங்க இவங்களை சப்போர்ட் பண்றாங்க? இதெல்லாம் போராடுற விவசாயிகள்லாம் யாரு? பொதுமக்கள் யாரு? மீனவர்கள் யாரு? வணிகர்கள் யாரு? ஏன்னா பத்து பேர் தான் இந்தியாவா? அதானி, அம்பானி, மிட்டல், விட்டல் இவங்க தான் இந்தியாவா?
வடக்குல இருநூத்தி இருபது சீட்டுக்கிட்ட ஜெயிச்சிருவாங்கன்ற மாதிரி கருத்து வருது.
நான் சொல்லிடுறேன் சார், அதுதான் சார் இவங்க எதை நம்பி சொல்றாங்க? இதான் கேள்வி. எதை நம்பி சொல்றாங்கன்னா இவிஎம் நம்பி சொல்றாங்க. இவிஎம் நம்பி மட்டும் இல்ல, இன்னைக்கு தேர்தலை நடத்த போகிற தேர்தல் ஆணையத்தை வந்து இவங்க கைப்பாவையாக மாத்தி இருக்கிறாங்க. அருண் கோயில் ஏன் ரிசைன் பண்ணாருங்கிற காரணமே வரல.
ரிசைன் பண்றதுக்கு என்ன வேணா காரணம், தனிப்பட்ட காரணங்களா இருக்கலாம்.
இருக்கலாம்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக குற்றச்சாட்டுகளை வலுவாக சுமத்தி மிகப்பெரிய எதிர்க்கட்சியாக இங்கே தெரியுது தமிழ்நாடு பிஜேபி தான். அண்ணாமலை அவர்கள் தலைமையில தமிழ்நாடு பிஜேபி மிகப்பெரிய அளவு வளர்ந்திருக்கு. இந்த தடவை அவங்க ஓ இருபது சதவீதத்திற்கு மேல வாக்கு வாங்க போறாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் தொடர்ந்து வருது.
காமெடியா தான் சார் இருக்கு இதெல்லாம். எங்க வந்து அதாவது மீடியா ஹை, ஆமா மீடியா ஹைப் மீடியா அதாங்க சார், மீடியா ஹைப் தானே இதெல்லாம்.
சார் டெய்லி திருப்பினா அவர் தான் சார் சொல்றாரு, குற்றச்சாட்டு அவர் தான் சொல்றாரு, அவரை தான் பேசுறாங்க எல்லாரும்.
எல்லாமே மீடியா ஹைப் தான். உண்மையிலே பலம் வந்து கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த தேர்தலுக்கு பிறகு தெரியும். சும்மா மீடியா வச்சுக்கிட்டு நான் இருபது சதவீதம் திமுக அடுத்த பெரிய கட்சி,
ஆறு தொகுதி ஆறு தொகுதி கன்ஃபார்மா ஜெயிப்பான்னு சொல்றாரு. கொங்கு மண்டலத்துல இருந்து சேர்த்து மொத்தம் ஆறு தொகுதி மொத்தம் ஆறு தொகுதி சொல்றாங்க.
அதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுக்கு அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு தொகுதி ஜெயிக்கிறதே வாய்ப்பு கிடையாது.
திருப்பூர், கோயம்புத்தூர் அவர் சொல்ற ஒரு இதுல வருதுல பாத்தீங்கன்னா,
ம் அதாவது நீங்க முன்னாடியே ஒரு கேள்வி கேட்டீங்க, மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றாரு அடிக்கிறீங்க.
இந்த இன்னைக்கு இன்னைக்கெல்லாம் கோயம்புத்தூர்ல இருக்காரு.
ஆமா ஆமா, இங்கே தான் சுத்துறாரு, இங்கேயே சுத்துறாரு, இங்கேயே படுத்து தூங்குறாரு, இங்கேயே சாப்பிட்றாரு.
அவர் கனவுல எப்போதும்
தமிழக மக்கள் மேல அவருக்கு அதிக அதீத அன்பு.
இல்ல இல்ல தமிழ்நாடு மீது தமிழ்நாடு அவரை மிரட்டிக்கிட்டே இருக்குது. தமிழ்நாட்டில் இப்போ ராகு ராகுல் காந்தி கேள்வி கேட்டார்ல பார்லிமெண்ட்ல, நீ இந்தியா முழுக்க ஜம்பம் பலிக்கும், தமிழ்நாட்டில் ஜம்பம் பலிக்குமா, உன்னால முடியுமா, எந்த காலத்துலையும் முடியாதுன்னு சொன்னார்ல. அப்ப தமிழ்நாடு அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய த்ரெட்டா இருக்கு, அச்சுறுத்தலா இருக்கு. தமிழ்நாட்டில் அவங்களுடைய ஜம்பம், அவங்களுடைய பொய், அவங்களுடைய பித்தலாட்டம், அவங்களுடைய மாய்மால வித்தை எடுபடாது.
இல்ல நீங்க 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 சொல்ற பத்து வருஷத்துக்கு பத்து வருஷத்துக்கு முன்னால இருக்கலாம், பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால இருக்கலாம்.
எடுபடாத இந்த தமிழ்நாட்டுல ஏதாவது ஒண்ணு அது அவர் இன்னும் இல்லை சார், அவர் இங்கே படுத்து வருஷம் பூரா தூங்கினாலும் அவங்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்க போறதில்ல.
இல்ல ஒருவேளை இந்த தடவை இருபது சதவீதம் வாக்கு மேல பெற்றாங்கன்னா இங்க தமிழகத்திலையும் காவி கொடி வேறுன்னு ஒத்துக்குவீங்களா?
எது இருபது சதவீதம் நான் தான் சொல்றேனே சார், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இல்லாம அவங்க நூறு சதவீதம் வெற்றி பெற்றுமே.
தமிழகத்திலையும் இருபது சதவீதம் இங்கதான் ஒண்ணு பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டீங்களே, இங்கதான் அவங்களால ஒண்ணு பண்ண முடியாதுன்னு சொல்றீங்கல்ல இவிஎம் இல்லாம.
அதுதான் அதாவது நீங்க சேலஞ்சுக்காக சொல்றேன் நான். இங்க ஒண்ணு பண்ணணும் அப்படின்னாவே பண்ணுவாங்க தான், பண்ண முடியாது அப்படிங்கிறது கிடையாது. பண்ணுனா அம்பலப்பட்டுருவாங்கிறதுனால பண்ணாம இருக்கிறாங்க. இல்ல சேலஞ்சுக்காக நாங்க பண்ணி காட்டுறோம்னா பண்ணுவாங்க தான். ஏன்னா electric voting electronic voting machine தானே பிரச்சனைன்றேன். நான் என்ன கேட்குறேன், நீ எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இல்லாம உள்ளாட்சி தேர்தலில் அவங்க ஜெயிச்சு காட்டுமே, காட்டினாங்களா காட்டினாங்களான்னு கேட்குறேன். எத்தனை தொகுதி நின்று எத்தனை தொகுதியில வந்து ஜீரோ ஓட்டு வாங்கினாங்க போன தேர்தல்ல எல்லாம்?
இல்ல உள்ளாட்சி தேர்தல் எல்லாமே லோக்கல் செல்வாக்குகள் அதெல்லாம் வச்சுதானே.
இல்லை நான் என்ன கேட்குறேன் சார், சார் இரு இரு சார், ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி அலை வீசிதா வீசினதா சொன்னாங்க சார் இந்தியா முழுக்க. பத்து வருஷம் மன்மோகன் சிங் ஆட்சியில் இருந்தார், ஒரு ஆன்டி இன்கம்பன்ஸ் கூட இருந்துச்சு. மோடி புதுசாக வர்றாரு, அவர் யாருன்னே தெரியாது.
அப்ப இவிஎம்ல அவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. அப்பதான் புதுசா வராங்க மோடி கவர்மெண்ட், அப்பதான் புதுசா வருது.
என்னது
ரெண்டாயிரத்தி பதினாலு தான் வருது.
ம்
அதுக்கு முன்னால காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்துச்சு. அப்ப அந்த இவிஎம் மிஷின்ல அவங்களால எதுவும் பண்ணிருக்க முடியாது.
இரநூத்தி எண்பத்தி எட்டு தானே?
அதான் இருநூத்தி எண்பத்தி எட்டு வந்ததுல.
இருங்க, இரநூத்தி எண்பத்தி எட்டு தான், எண்ப எண்பத்தி மூணு இரநூத்தி எண்பத்தி மூணு. அதான் சொல்றேன், ஆன்டி இன்கம்பன்சி இருந்துச்சு. அப்படி கூட ஒத்துக்கலாம்னு வச்சுங்க, ஒத்துக்கலாம்.
அப்ப நீங்க முதல் தடவை ஜெயிக்கும் போது ஒத்துக்கிறீங்க, அடுத்த தடவை ஜெயித்தா இவிஎம் தான் காரணம்ங்கிறீங்க.
அப்படி இல்லை, ஒரு லாஜிக்கு ஒத்துக்கலாம். ஏன்னா முத தடையே திருமுள்ளு பண்ணதா சையத்து சு வந்து சுஜா சொல்லியிருக்காரு.
முதல்ல அவங்க எப்படி சார் பண்ண முடியும்? அவங்க கவர்மெண்ட்லயே கிடையாது.
அதெல்லாம் இருக்கட்டும் சார், யார் அதிகாரிகள், யார் தேர்தல் ஆணையர், யார் வந்து தேர்தல் நடத்துறாங்கிறது தானே இருக்கு. அதிகாரிகள் தானே சார் வந்து நீங்க ஒன்ஸ் தேர்தல் அறிவிச்ச பிறகு உங்களுக்கு அதிகாரிகள் வந்துடுறாங்க. அப்போ சொல்றேன், இப்ப அதிகாரிகள்லாம் இவங்க கைப்பாய்வா இருக்கிறாங்க.
ம் அப்ப காங்கிரஸ் கைப்பாவே இருந்திருக்கணும்ல.
இல்ல அது ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து பெரிய அளவுல இந்த தில்லுமுள்ளெல்லாம் நடக்கல சார். காங்கிரஸ் வந்து ஆட்சியில் அது நடக்கல. இப்போ இரநூத்தி எண்பத்தி மூணுல ஜெயிச்சாருங்க.
ம்
ஃபர்ஸ்ட் பேரலை, இங்க ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டில் ஒன்றும் இல்லை. ரெண்டாவது வந்து மிகப்பெரிய எதிர்ப்பலை இருந்துச்சு அவங்களுக்கு, பெரிய அளவுல மூன்று விவசாய சட்டங்கள் கொண்டு வந்தாங்க. அது மிகப்பெரிய எதிர்ப்பு நாடு முழுக்க ஏற்பட்டது. டிமானிட்டைசேஷன் ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து கொண்டு வந்து அது பெரிய அவப்பேரை பிஜேபி அரசுக்கு, மோடி அரசுக்கு ஏற்பட்டிருந்தது.
அதுக்கப்புறம் வந்து ஜெ ஜெயிச்சிட்டாரு.
விவசாயிகள் போராட்டம். அதன் பிறகு ஜெயிக்கிறாங்க சார்.
ம்
எப்படி ஜெயிக்கிறாங்க? போன டைமு பேரலை இருக்கும்போது இரநூத்தி எண்பத்தி மூணு, இந்த முறை ஒரு பத்தாவது குறைச்சி ஜெயிச்சிருக்கணும், முன்னூத்தி மூணு. அப்போ அப்பவே என்ன பண்ணிட்டாங்க, பெரிய அளவுல இவிஎம் கையை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இப்பவும் எலெக்ஷன் கமிஷன்
நீங்க அப்படி சொல்றீங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மக்களுக்கு மோடி மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை அதிகமாயிருச்சு.
வாய்ப்பே இல்லை சார். எந்த நம்பிக்கையும் மக்களுக்கு அதிகரிக்கல. எந்த நம்பி அவங்க அவர் மீது இருந்த நம்பிக்கையெல்லாம் போயிடுச்சு மக்களுக்கு.
ஒரு ஒரு சார் நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு பத்தாண்டு காலம் தொடர்ந்து
இல்ல, மக்கள் வந்து மோடியை நம்பவில்லை, மோடி மக்களை நம்பவில்லை. மோடி நம்புவது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இவிஎம்ஐ. இவிஎம்ஐ நம்பி தான் அவர்கள் இந்த தேர்தலில் நிற்கிறாங்க. ஜெயிச்சாலும் அவங்க இந்த இவிஎம்மால தான் ஜெயிப்பாங்க, மக்களால் இல்லை. இப்பவே அவருக்கு பேரு மிஷின் பிரதமர், இவிஎம் பிரதமர் தான் பேரு. பீப்புள்ஸ் பிரைம் மினிஸ்டர் இல்லை அவர், அவர் இவிஎம்ஸ் பிரைம் மினிஸ்டர் அவர்.
எதிர்த்தரப்புல ஒரு வலுவான ஒரு கேண்டிடேட் இல்லையே,
ஏன் இல்லை, பல பேர் இருக்கிறாங்க.
அதுதான் சிக்கல். இந்த பல பேர் இருக்கிற சிக்கல் இல்லையா?
இல்லை
ஒருத்தருக்கு ஒரு முகம் வேணும்ல. பாரதிய ஜனதா கட்சிக்குன்னு ஒரு கட்சி, அதுல ஒரு பெரிய கட்சி, அதுல வந்து மோடின்னு நீங்க சொல்றவர் அப்படின்னு என்ன குற்றச்சாட்டு வேணா வைக்கலாம். ஆனா பலம் வாய்ந்த ஒரு ஒரு பிரதமர் வேட்பாளர் இருக்காரு. இந்த பக்கம் பிரதமர் வேட்பாளர் யாருன்னு மக்கள் யோசிக்க கேட்க மாட்டாங்களா?
சார் கேட்குறாங்க. வந்து ஒரு ராகுல் காந்தி இருக்காரு, மல்லிகார்ஜுன கார்கே இருக்கிறாரு.
மல்லிகார்ஜுன கார்கேவா, ராகுல் காந்தியா, கார்கேவா, நிதிஷ்குமார் இல்ல இந்த பக்கம் வந்துட்டாரு பிரச்சனை இருந்து.
இந்த ரெண்டு பேர்ல யாரோ இருங்க இருங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து காங்கிரஸ் கட்சி தான் அப்படின்னு மம்தா பானர்ஜியே சொல்லிட்டாங்க. மம்தா பானர்ஜி நான் தான் பிரைம் மினிஸ்டர் ஆவேன்னு சொல்லலை. அப்போ வந்து அல்லது வந்து மற்ற இப்போ இவர் நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர்
காங்கிரஸுக்கு எத்தனை சீட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அங்க சீட்டு மம்தா
எங்க அது கொடுக்குறாங்க கொடுக்கல ரெண்டாவது விஷயம்.
கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ஆனால் வந்து என்ன சொல்றாங்க சார், நீங்க பஞ்ச பஞ்சாப்ல எடுத்துங்க, பஞ்சாப்ல ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் எதிர் எதிராக ரெண்டு பேரும் போட்டிடுறாங்க. ஏன் கேரளாவில் சிபிஐயும் காங்கிரஸும் ஒரு தொகுதியில் போட்டி, வயநாட்டில் போடு.
அங்க யாரு ஓட்டு வாங்கினாலும் பிஜேபிக்கு எதிரான்னு சொல்லுவாங்க. ஆனா அங்க பிஜேபி வந்து பெரிய கேண்டிடேட்டே கிடையாது இங்க.
யாரு யாரு ஜெயிச்சாலும் மத்தியில வந்து இந்தியா கூட்டணி அந்த ஒரு ஒப்பந்தத்தோட தான் வந்து பயணிக்கிறாங்க.
இதுதான் இந்த முரணான ஒப்பந்தமா தெரியலையான்னு கேட்கிறேன்.
இந்த முரணான ஒப்பந்தம் கிடையாது, ஒரு புள்ளியில இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த நாட்டை காப்பாற்றுவது, ஜனநாயகத்தை காப்பாற்றுவது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவது, அதற்கு பிஜேபியை அப்புறப்படுத்துவது, அதுதான் முக்கியமான புள்ளி, முதன்மையான புள்ளி. அந்த புள்ளியில் இணைந்திருக்கிறார்கள். இந்த பிரதமர் யார் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை எங்களுக்கு. தேர்தலுக்கு பிறகு யார் வந்து பிரதமர் என்பதை நாங்கள் தீர்மானிப்போம்.
உங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை, மக்களுக்கு பெரிய விஷயமா யார் பிரதமர் அப்படின்னு கேட்பாங்கல்ல.
மக்களும் அந்த கேள்வி கேட்கலையே. நீங்க இந்தியா இப்ப பாருங்க, ராகுலோடைய யாத்திரையில எவ்வளவு பல லட்சம், ஒவ்வொரு பகுதியிலும் பல லட்சம் மக்கள் வந்து பங்கேற்றாங்க. நேற்று அவ்வளவு பிரம்மாண்டமான கூட்டம். தமிழ்நாட்டிலையும் யாரும் வந்து பிரதமர் யாருன்னு சொல்லுங்க அப்பதான் ஓட்டு போடணும் யாரும் கேட்கல. அப்படியெல்லாம் கிடையாது. இவங்க ஒரு பிஜேபி ஒரு எதிர்பிரச்சாரத்தை பண்ணலாம், அவ்வளவுதானே ஒழிய பிஜேபி அப்புறப்படுத்த வேண்டும் என்பதுதான் மக்களுடைய மனநிலை. அது நிச்சயமாக நடக்கும். இவிஎம்மில் தில்லுமுல்கள் நடக்கவில்லை என்று சொன்னால் திருப்பி திருப்பி நாங்கள் அதை வந்து நாங்கள் சுட்டி காட்டுறோம்.
கண்டிப்பாக இந்த வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் விடுதலை சிறுத்தைகளோட பங்களிப்பு மற்றும் அதனுடைய பிரச்சார யுக்திகள் மற்றும் அந்த அகில இந்திய இந்தியா கூட்டணி எப்படி செயல்படும், இது போன்ற எங்களுக்கு பதில்கள் மிக்க விளக்கமாக அமைந்தன. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்ட தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.